இந்த குடும்ப ஆசீர்வாத கூடுகையிலே உங்களை சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே கர்த்தருடைய ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நேரத்தில் கர்த்தருடைய ஆவியானவருடைய ஏவுதல்படி உங்களுக்கு சொல்லப்படுகிற தீர்க்க தரிசன வார்த்தை என்னவென்றால், இந்த தீர்க்க தரிசன செய்தி உங்களுக்கு நற்செய்திகள் வரும். அல்லேலூயா. உங்களுக்கு ஒரு நற்செய்திகள், துர்ச்செய்திகளே கேட்டுக்கொண்டிருக்கிற காதுகள் இனி வருகிற நாட்கள் நற்செய்தி வரும். வேதத்தில் திருப்பிக் கொள்ளுங்க. நீதிமொழிகள் புஸ்தகம் பதினைந்து முப்பதில் வாசிக்கிறோம். கண்களின் ஒளி இருதயத்தை பூரிப்பாக்கும், நற்செய்தி எலும்புகளை புஷ்டியாக்கும். நற்செய்தி எலும்புகளை புஷ்டியாக்கும். இதனுடைய பொருள் என்னவென்றால், உங்களுடைய யா லாபான் சொல்லுகிறான் யாக்கோபை பார்த்து, நீ எலும்பும் சதையுமானவன், நீ எலும்பும் மாம்சமானவன். உறவு முறைகள் குறித்து சொல்லப்படுகிறது. நற்செய்தி ஒன்றை நீ கேள்விப்படுவாய் உறவின் நிமித்தம். உறவு என்றால் என்ன? பழைய உறவுகள் அல்ல, விட்டு வந்த உறவுகள் அல்ல. உனக்கு கர்த்தர் நற்செய்தி எலும்புகளை புஷ்டியாக்கும்படியாக. எலும்புகள் குடும்பத்தை குறிக்கிறது. விலா எலும்பிலிருந்து கர்த்தர் ஏவாளை உண்டு பண்ணினார். ஆகையால் இது குடும்பத்துக்குரிய ஒரு நற்செய்தி வரும். எப்பொழுது நாம் எகிப்திலிருந்து வந்தோமோ, எப்பொழுது கர்த்தர் பிரித்தெடுத்தாரோ அப்பொழுதே எல்லாம் முடிந்து விட்டது. இனி உறவு என்றால் தேவனுக்குள் இருக்கிற உறவு, தேவனால் எழுப்பப்பட்ட உறவு, தேவனுடைய வீடு, தேவனுடைய மனுஷர்கள், தேவனுடைய பிள்ளைகள், இப்படித்தான் இருக்க வேண்டும் தவிர இனி பழைய எகிப்தின் உறவெல்லாம் இல்லை. உறவு என்றால் என்ன? நற்செய்தி உனக்கு வரும், அது உன் எலும்புகளை என்ன செய்யும்? புஷ்டியாக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. புஷ்டியாக்கும். நீங்கள் எலும்புகளை நிதமுள்ளதாய் கர்த்தர் மாற செய்கிறார். மகா வறட்சியான காலத்தில் எலும்புகளை நிதமுள்ளதாய் மாற செய்கிறார். ஆர்த்த பிரச்சனை இருக்கிறவங்க இந்த நாளில் நீங்கள் இந்த செய்தியின் மூலம் அற்புதங்களை விசுவாசிங்க, பெறுவீங்க. அவர் தம்முடைய வார்த்தைகளை அனுப்பி அழிவுக்கு விலக்கி குணமாக்குகிறார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஆகையால உங்களுடைய சரீரத்தில் இருக்கிற எந்த பிணியானாலும் இந்த இரவு வேலை தெரிந்து கொள்ளுங்க. சரீரத்தை குறித்து வருகிற திடுக்கிடும் தகவல்கள், மெடிக்கல் டெஸ்ட் போயிருக்கு, என்ன வருமோ தெரியாது, பயாப்சி எடுத்திருக்கான், என்ன வருமோ தெரியாது. இந்த நாளிலே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், தேவன் அளிக்கிற நற்செய்தி உன் எலும்புகளை புஷ்டியாக்கும். அல்லேலூயா. இந்த சரீர பிரகாரமான நன்மைகளை கர்த்தர் தர வல்லவராய் இருக்கிறார். எதனால் இந்த நற்செய்தி வரும் என்றால், உங்களுக்கு கர்த்தருடைய வேலை உங்கள் வாழ்க்கையிலே வந்திருக்கிறது என்ற அர்த்தம். அதனால் இந்த நற்செய்தி நீங்கள் கேள்விப்படுவீர்கள். திடுக்கிடும் தகவல்கள் இப்படியே கேட்டு கேட்டு பழகினுச்சு. இழப்பு, நஷ்டம், நோய், வியாதி, தரித்திரம், கடன், வட்டி, சூறையாடுதல், பகைவர்கள் முற்றுகை, இப்படியே கேட்டு கேட்டு பழகிவிட்ட நமக்கு இனி கர்த்தர் சொல்லுகிறார், உனக்கு நான் அளிக்க நற்செய்தி எலும்புகளை புஷ்டியாக்கும்.